Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள் முதல் அநேக சித்துக்களை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சைவ முறையில் செய்யக்கூடிய ஐங்கோலக்கரு, இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் மாந்திரிக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி இந்த அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருக்கிறோம் சாமி. அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் வந்து ஜோதிட தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வருது சாமி, ஆனால் வந்து எங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயமே வந்து கைவசம் இல்லை சாமி. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சைவ முறையில் செய்யக்கூடிய இந்த ஐங்கோலக்கரு இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சாமின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? இந்த சைவ ஐங்கோலக்கரு வச்சு என்னவெல்லாம் செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து தேவதை சித்துக்கள்லேருந்து அநேக காரியங்கள் செய்யலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இது இதனுடைய செய்முறைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கைபாகம் செய்வாகமாக மட்டும்தான் உண்டு என்ற அளவு இருக்குது, சரிங்களா? நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா முறைகள் வச்சுருக்காங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பாசானங்கள் வச்சு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சைவ ஐங்கோலக்கரு முறை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் சித்தர்கள் நூட்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்களில் நீங்கள் முதல்ல வந்து கல்வத்தில் வந்து ரசமும் கெந்தகமும் வந்து முறையாக சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா வந்து ரெண்டையும் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து இருக்கிற மாதிரி வந்து நல்லா வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு உருண்டையாக வர்ற மாதிரி நல்லா அரைச்சி பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ரசக்கற்பூரம், அரிதாரம், காந்தம், துருசு, துத்தம், மிருதார் சிங்கி, இது கூடயே வந்து சொல்லி கேட்டிங்கன்னா சேராங்கொட்டை, எட்டி தைலம், திராட்சை விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்துட்டு சேகரித்து இதை வந்து தனித்தனியாக, சரிங்களா, தனித்தனியாக வந்து நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி நல்லா வந்து நைஸாக செய்துக்கணும். நைஸாக செய்து பத்திரமா எடுத்து வச்சுக்கிறீங்க. பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சுத்தமான ஒரு கல்வத்தில், சரிங்களா, அந்த நல்லா ஒரு சுத்தமான ஒரு கல்வத்தில் வந்து முறையாக இந்த சரக்குகளெல்லாம் வந்து அந்தந்த அளவில், சரிங்களா, அந்தந்த அளவில் வந்து நீங்கள் முறையாக சேர்த்து இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேரண்ட தைலம் அது வந்து சிறிதளவு சேர்த்துக்கிட்டு அது கூடயே வந்து மூன்று விதமான வாசனை திரவியங்கள் அதுவும் நல்லா சேர்த்துக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து நல்லா இரண்டு ஜாமம் மைப்பதை வர அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு முறையாக வந்து இதை எடுத்து ஒரு செம்பு செம்மில் பதனம் பண்ணணும். செம்பு செம்மில் பதனம் பண்ணி, அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் வச்சு இதை வந்து முறையாக பதனம் பண்ணி இதை வந்து இதற்கு மேலே வந்து ஏழு வர்ண பட்டு துணியை வச்சு நல்லா கட்டிக்கிறீங்க. ஏழு வர்ண பட்டு துணியை வச்சு நல்லா பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியினுடைய மேடை இருக்கு இல்லைங்களா, மேடையினுடைய கன்னி மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், அதுக்கப்புறம் கல்லுப்பு, அது கூட சிறிதளவு வந்துட்டு வாழை நீர் இதையும் வந்து உள்ளுக்குள்ளே விட்டு அதற்குள்ளே வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து படையல் மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் நாற்பத்தெட்டு நாள் ஆரம்பித்து மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருவை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களோ, இப்போ அஷ்டகர்ம வேலைகள்னால் வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகளுக்கா, அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எதனா சித்துக்களுக்கா, இல்லை எதனாவது தேவதை உபாசனைகளுக்கா, இப்படி நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் பிரயோகப்படுத்துனீங்கன்னா அற்புதமான பலன்கிறது கை மேலே பார்க்கலாம்னு சொல்லி சித்தர்கள் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.